ம். என்ன படிக்கிறீங்க? ஃபோர்த்து. எங்கே? ஆ ஆ எஃப்சியில் கூட எதுவும் போயிருந்துடா நீ கொடுக்கல.
వాడు ఒకడు ఆటో తోలుతాడు, ఒకడు బైక్.
ஆ ஆ నువ్వు சும்மா விளையாடுறீங்களா?
சும்மா ஃப்ரெண்ட்லியாக மேட்ச் விளாடுறோம்.
ஃப்ரெண்ட்லி மேட்ச். இது நீங்கள்லாம் இந்த காரமடையாவா?
நல்லா இருக்கீங்களா? நாங்கள் காரம் நாலு ரோட் பண்ணுறோம்.
நாலு ரோட்லேருந்து வரீங்க. எத்தனை டீம் விளையாடுறீங்க இன்னைக்கு?
இப்போ ரெண்டு டீம்.
சாமி சாமி. எத்தனை டீம் விளையாடுறீங்க? மூணு டீம். இப்போ யார் நீங்கள் கேப்டனா? ஜெய் யார் ஜெயிச்சிங்க இன்னைக்கு?
இப்போ விளாண்டு
இப்போ தான் ஆடுறீங்களா? சரி சரி. உங்களுக்கு என்ன பேட்டெல்லாம் இருக்கா? ஆ, மூணு ஊரா?
உங்க கோ
எந்தெந்த ஊர்? ஆ ஆ நாலு ரோடு. அவங்க கிளப்பு பேர்லாம் வாங்கி ஏப்பா இப்படி என்ன யார் மண்டையில் எதுவும் வந்துருச்சுன்னா?
தலைவரே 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 அண்ணா
ஆ இத்தனை பேர் நிற்கிறீங்க. ஆ.
பிச்சு இப்படி போடு.
ஏமா கொஞ்சம் முன்னாடி போடுப்பா, பிச்சு அடிக்கிற மாதிரி போடு.
ஆ, இப்படி போடு. நீங்க ஐஸா போடுங்க.
அவ்வளவுதான். ஆ, சூப்பர் சூப்பர்.
வாங்க, நீங்க விளையாடல, வாங்க வாங்க. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான பட்ஜெட்டாக அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குவதற்கான பட்ஜெட்டை நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய புது பாராளுமன்றம், நம்ம இன்னைக்கு எல்லாரும் உறுதிமொழி எடுத்தோம். அப்ப என்ன சொன்னோம்? காலனித்துவ மனோ மனநிலையிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு. அதுக்காக தான் புது பாராளுமன்றத்தை நாம கட்டணும். அதுக்கு முன்னாடி இருந்த பாராளுமன்றம் வெள்ளைக்காரங்க கட்டியிருந்த பாராளுமன்றம். முதல் முறையாக எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நம்மளுடைய பாரத தேசத்தின் மூலியமாக கட்டப்பட்ட பாராளுமன்றம், அந்த பாராளுமன்றத்துல ஒரு சிறப்பு கூட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சிறப்பு கூட்டம் லோக்சபாவோ ராஜ்யசபாவோ ஒரே நாள் தான் நடந்தது. அந்த ஒரே நாள்ல ஒரே மசோதா தான் நிறைவேற்றப்பட்டது. அந்த ஒரு மசோதா என்னன்னா, என்னவாக இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அக்காக்கள் சொல்லணும், நீங்க யாரும் சொல்லக்கூடாது. மகளிர் இடஒதுக்கீடு மசோதா. எழுபத்தைந்து ஆண்டுகள் யாரும் பண்ணாத மசோதாவை முதல் முறையாக நம்மளுடைய செலவுல கட்டப்பட்ட, நம்மளுடைய இந்திய தொழில்நுட்பத்துல, நம்மளுடைய பாரம்பரியத்துல கட்டப்பட்ட பாராளுமன்றத்துல ஒரு சிறப்பு கூட்டம் கூட்டி, அந்த சிறப்பு கூட்டத்தில் ஒரே ஒரு மசோதா, ஒரே ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த ஒரே ஒரு சட்டம் என்னன்னா, நம்மளுடைய சகோதரிகள், நம்மளுடைய தாய்மார்களுக்கு இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தையும் சட்டத்தையும் கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு நம்மளுடைய தாய்மார்களுடைய மேம்பாட்டுக்காக, நம்மளுடைய சகோதரிகளுடைய மேம்பாட்டுக்காக வங்கிகள் கடந்த பத்து வருஷமாக முத்ரா லோன் திட்டத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பத்து லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க. இந்த லோனுக்கு கேரண்டி யார்? இதுக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு கேரண்டி கேட்பாங்க. பேங்க்கு போனால் என்ன கேட்பாங்க? சொத்து பத்திரம் கொண்டு வாங்க, வீட்டு பத்திரம் கொண்டு வர்றாங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு கேரண்டி கொடுக்கறது யார்? இன்னைக்கு கூட உங்களுக்கு பேங்க்லேருந்து பத்து பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கடன் அட்டை கொடுக்க போகிறாங்க, அல்லது குரூப்புகளுக்கு கடன் கொடுக்க போகிறோம். இதுக்கு கேரண்டி யார்?
ஆ? இதுக்கு கேரண்டி யாரு? நீங்க எந்த கேரண்டியும் கொடுக்கல. மோடியினுடைய உத்தரவாத வாகனம் கேரண்டி கொடுக்கிறாரு, மோடிஜி கேரண்டி கொடுக்கிறாரு. உங்களுக்காக நான் என்னுடைய தாய்மார்களுக்கு, என்னுடைய சகோதரிகளுக்காக நான் கேரண்டி கொடுக்குறேன்ட்டு நம்மளுடைய மோடிஜி கேரண்டி கொடுக்கிறாரு. அதனால தான் இன்றைக்கு இன்றைக்கு பொருளாதாரத்தில் நம்மளுடைய தாய்மார்கள் தன்னிறைவு பெற்றுகின்ற சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் இன்றைக்கு யாரையும் கையேந்த வேண்டிய சூழ்நிலை இல்லை. நீங்கள் சொந்த காலில் ஒரு சின்ன சின்ன தொழில் செய்கிறீங்க. நீங்கள் உங்கள் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, முன்னாடி ரோலில் இருக்கிறவங்க. நீங்கள் இன்றைக்கி அவர்களை பாதுகாக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கான வேலை செய்கிறோ இல்லையோ, அவர்கள் சொந்த காலில் நின்று சொந்தமாக சுயமாக தன்னுடைய சுயசார்பு இண்டிபெண்ட் எக்கனாமிக் பொருளாதாரத்தில் நம்மளை இன்றைக்கு கொண்டு வந்து இந்த அளவுக்கு நிறுத்தியிருக்கிறாருன்னா அது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்மளுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்திற்காக தான் முத்ரா வங்கி திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதே போல தான் இன்றைக்கு சுயநிதி என்று சொல்லக்கூடிய தெருவோர வியாபாரிகளுக்கு அவர்களுக்கு எந்தவித கேரண்டியும் கிடையாது. முதல்ல பத்தாயிரம் ரூபா லோனு, அதை கட்டி முடிச்சிங்கன்னா இருபதாயிரம் ரூபா லோனு, அதை கட்டி முடிச்சிங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா லோனு, அது முறையாக கட்டினீங்கன்னா இது என்ன டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணால் அதுக்கான ஒரு சப் ஊக்கத்தொகை, ஊக்கத்தொகை தானே சப்ஸ் டிஜிட்டல் பேமெண்ட்டில் பண்ணால் அதற்கான ஒரு ஊக்கத்தொகை, இப்படி உங்களுக்கான தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்காக கேரண்டியை வந்து நம்மளுடைய மோடி அவர்களுடைய இந்த உத்தரவாத வாகனம் வருது.
சார் இங்க பாருங்க. சார் இங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே சான்றிதழ் பெற வந்திருக்கும் சுமார் இன்று சுமார் இரண்டு கோடி அளவிற்கு கடன் தொகைகளும் நிவாரணத் தொகைகளும் கேஸ்.
பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாரதத்தை வளர்ச்சியடைந்த தற்சார்பு மிக்க நாடை முற்றிலுமாக நீக்கவும் நமது நாட்டை பாதுகாப்பவர்களை ஜெய்ஹிந்த். மாவட்டத்திலிருந்து கடந்த முப்பது ஆண்டு காலமாக இந்திய ராணுவத்திலே பணிபுரிந்த பெருமைக்காக அவர் கௌரவிக்கப்படுகிறார்.
என்ன வியாபாரம் பண்ணுறீங்க? காய்கறி வியாபாரம். ஐம்பதாயிரம் ரூபா வாங்கி என்னம்மா பண்ண போறீங்க? இப்போ ஏற்கனவே பத்தாயிரம் வாங்கி கட்டி
இங்க பாருங்க.
வாழ்த்துங்கம்மா, பண்ணிட்டு
இங்க பாருங்க. ஆ, இங்க பாருங்க.
வாங்க.
ரோஜா கூட்டம் சிறு முருகேசன்,
வாழ்த்துக்கிறோம்மா. ஓகேம்மா, வாழ்த்துக்கிறோம்மா.
காரமடை கனரா வங்கியிலிருந்து Swathi S G,
சரி
வாங்க. பத்து லட்ச ரூபாயா?
அண்ணா இங்கே பாருங்க.
Swathi S G. P M F M E திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பி சரவணன்.
கட்டிடுங்க. வாங்க. இது அரி கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா
Sir ready.
இதில் என்ன படிச்சுட்டு இருந்தீங்க? கோஆர்டினேட்டர்.
ஓகே,
பிஎம் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகள்.
ஓகே, சரி,
வாங்கம்மா.
இங்க பாருங்க. ஓகே.
நடைபெற ஏற்பாடு செய்த லீட் வங்கி என்று கூடிய கனரா வங்கியினுடைய முதுநிலை மேலாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல பல்வேறு நலத்திட்ட
உள்ள தாய்களுக்கும் மகள்களுக்கும், நம் நாட்டின் இளைஞர்களுக்கும், நாட்டின் விவசாய பெருமக்களுக்கும் மோடி கொடுக்கும் உத்தரவாதமாகும்.
வாங்கிட்டீங்களா காலண்டர்?
மோடி உத்தரவாதம் கொடுத்தால் இந்த உத்தரவாதம் முழுமையடையும் என்பதில் சந்தேகமே இல்லை.
மா போமா, அங்க யாரோ ஒருத்தர் இங்க பாருமா. ஏமா கொஞ்சம் அப்படியே தள்ளி நில்லுங்கம்மா, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் பாரதத்தின் உன்னத காலகட்டம்
ஏங்க பிரபு கை பார்த்தாங்க.
காலமானது ஒரு அமிர்த காலம். संकल्प ही सेना, संकल्प ही ज्योति, संकल्प सवेरा।
பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வை.
When Tamil Nadu grows, India grows.
பத்தாண்டுகளுக்கு முன்பு தீங்கு விளைவி.
நாலாயிரம் நாலாயிரம். இப்போ உஜ்வாலா எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? சார், உஜ்வாலா இது வரைக்கும் அறநூறு. அறநூறுவா. இன்னும் எவ்வளோ கொடுக்குறீங்க? என்ன பொறுத்த வரைக்கும்?